ஹீமோகுளோபின் அப்படிங்கிறது, ஹீம் அப்படின்னா என்ன? அயன். குளோபுலின் அப்படிங்கிறது ஒரு புரோட்டீன். ஸோ அயனும் ப்ரோட்டீனும் வந்து சேர்ந்தாதான் நம்மளோட அயனோட சிந்தசிஸ் அப்படிங்கிறது அதிகப்படுத்தும். இது நம்மளோட சித்தா மருந்துகள் இல்லாமல் நிறைய ஹெர்ப்ஸில் வந்து நேச்சுரலாகவே அந்த பிளட்டை வந்து பூஸ்ட் பண்ணக்கூடிய அந்த ஆக்டிவிட்டீஸ் வந்து நிறைய இருக்குது. ஸோ இந்த பிளட் பூஸ்ட் பண்ணுறதுக்கான மெடிசன்ஸோ இல்லை நம்ம எதனா ஒரு இன்டேக் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் ஒரு டிவார்மிங் எடுத்துக்கலாம். அதாவது வயிற்றில் உள்ள குடற்புழுக்களை வந்து அகற்றிட்டு நம்ம மருந்துகளோ இல்லை எதனா ஒரு டானிக்கோ அந்த மாதிரி எடுக்கிறோன்னா அதனுடைய அப்சார்ப்ஷன் வந்து நல்லா இருக்கும். அது கூட விட்டமின் சி ரிலேட்டடான ஃபுட்ஸ் வந்து எடுத்துக்கலாம். அப்போ அது லிவரோட சிந்தசிஸை வந்துட்டு நார்மலாக க்ரியேட் பண்ணும். இது போக இப்போ நிறைய குழந்தைங்களா இருக்கட்டும், இப்போ வீட்டிலேயே நான் எதனா பண்ணி வச்சுக்கணும், அயன் வந்து சம்மந்தமாக ரிலேட்டடாக எடுத்துக்கணும் அப்படின்னா ஆஹ் இந்த கருவேப்பிலை ஈர்க்கு, அதாவது கருவேப்பிலை ஈர்க்குங்கிறது கருவேப்பிலையோட இலைகளை வந்து உதிர்த்துட்டு வரக்கூடிய அந்த குச்சி, அந்த தான் கருவேப்பிலையோட ஈர்க்குன்னு சொல்லுவாங்க. அது கூட முருங்கைக்கீரையோட ஈர்க்கு. முருங்கைக்கீரைனா கீரைகளை வந்து உதிர்த்துட்டு அந்த ஈ- கூ- குச்சி மட்டும் எடுத்துக்கணும், அதுதான் ஈர்க்கு அப்படின்னு சொல்லுவாங்க. கருவேப்பிலை ஈர்க்கு, முருங்கைக்கீரை ஈர்க்கு, இது எல்லாமே ஒரு பர்டிகுலர் அமௌண்ட், ஒரு கைப்பிடி அளவு எடுத்துட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு ப்ளஸ் வந்துட்டு லைட்டாக வந்து தண்ணியில் நாலு பங்கு தண்ணி ஊற்றுறீங்கன்னா கால் பங்கு வத்துற வர தண்ணி வந்து நல்லா வந்து கொதிக்க வச்சிடணும். கொதிக்க வச்சு அது இறக்கக்கூடிய டைமில் அதில் வந்து நம்ம பனங்கற்கண்டு அப்படி இல்லை நாட்டு சக்கரை ஏதாவது ஒன்று போட்டோம்னா அது ஒரு சிரப் பேஸில் மாறிடும். ஸோ அதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வீட்டில் வரல வீட்டில் உள்ள குழந்தைங்களுக்கு அவங்களுக்கு சுடு தண்ணியில் இல்லை பாலில் ஏதாவது வந்து இந்த சிரப் மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது, ஏன்னா கருவேப்பிலையிலையும் அயன் கண்டென்ட் இருக்குது, முருங்கைக்கீரையிலையும் அயன் கண்டென்ட் இருக்குது. இது ஈஸியாக வந்து குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களும் எடுத்துக்கலாம். இது முக்கியமாக கர்ப்பிணிகள் கூட எடுத்துக்கலாம். ஓகேவா? அவங்களுக்கு அந்த காலத்தில் வந்து கண்டிப்பாக அயன் சம்மந்தமான பிரச்சனைகள் வரும், அதுக்குமே இது பெஸ்ட்டான ஒரு சொல்யூஷனாக இருக்கும்.